அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கடலூர் நாடாளுமன்ற தொகுதி பாமக வெற்றி பெறுமா, Congress வெற்றி பெறுமா? கடலூர் நாடாளுமன்ற தொகுதி ஒரு பொது தொகுதியாகும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நிறுவப்பட்டது. கடலூர் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர்களாக திமுக கூட்டணியில் Congress கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இக்கட்சியின் வேட்பாளராக ஆரணி தொகுதியின் எம்பியாக இருந்து வரக்கூடிய திரு விஷ்ணு பிரசாத் அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியில் அங்கம் வகிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கடலூர் தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இக்கட்சியின் வேட்பாளராக திரைப்பட இயக்குனர் திரு தங்கர்பச்சான் அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். இதேபோன்று அதிமுக தங்கள் கூட்டணி கட்சியான தேமுதிகவிற்கு இத்தொகுதியை வழங்கியுள்ளது. தேமுதிகவினுடைய வேட்பாளராக திரு சிவக்கொழுந்து அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார்கள்.
பண்ருட்டி தொகுதியின் முன்னாள் எம்எல்ஏ ஆவார்.
இதேபோன்று நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக திரு மணிவாசகம் அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த நால்வரில் வெற்றி யாருக்கு? இதற்கு முன்பாக கடலூர் தொகுதியின் கள நிலவரத்தையும் கடலூர் தொகுதியில் அடங்கியுள்ள ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளையும் நாம் காணலாம். கடலூர் தொகுதியில் கடலூர் சட்டமன்ற தொகுதி, பண்ருட்டி சட்டமன்ற தொகுதி, நெய்வேலி சட்டமன்ற தொகுதி, குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதி, விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதி, திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி என ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வருகின்றது. தற்பொழுதைய சூழலில் இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளினுடைய எம்எல்ஏக்களும் திமுகவை சார்ந்தவர்களாகவே இருந்து வருகிறார்கள். பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏ மட்டும் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவரான திரு தி வேல்முருகன் அவர்கள் இருந்து வருகிறார். இவரும் திமுகவின் கூட்டணியின் சார்பாகவே போட்டியிட்டு இங்கு வெற்றி பெற்றிருந்தார். கடலூர் தொகுதி விவசாயம் நிறைந்த ஒரு தொகுதியாகும். கடலூர் தொகுதியில் பண்ருட்டி பலா, முந்திரி, வாழை, செங்கரும்பு போன்றவை பெயர் பெற்றது. இது மட்டும் அல்லாமல் மணிலா, மரவள்ளி
போன்றவை பயிரிடப்படுகின்றன.
கடலூரில் அமைந்துள்ள சிப்காட் மிகப்பெரிய தொழில் மையமாக விளங்கி வருகிறது. இதற்கு அடுத்ததாக நெய்வேலி என்எல்சி நிறுவனம். இவ்வாறு கடலூரை சுற்றிலும் நிறுவனங்கள் நிறைந்து காணப்படுகிறது. ஆனால் இங்கு வேலை வாய்ப்பு இல்லாத இளைஞர்களினுடைய எண்ணிக்கையும் அதிக அளவிலே உள்ளது. வேலை வாய்ப்பு அதிக அளவு இல்லை என்று இப்பகுதி இளைஞர்களால் குற்றம் சாட்டப்பட்டு வருகிறது. இதேபோன்று கடலூர் தொகுதி அதிக அளவு இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு தொகுதியாக இருந்து வருகிறது. கடலூர் தொகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருப்பது கழிவுநீர் கால்வாய் அமைத்து கொடுக்க வேண்டும் என்பது. கெடிலம், தென்பெண்ணையாறு, மணிமுத்தாறு போன்ற தடுப்பணைகளை கட்டி அங்கு நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்த வேண்டும்.
ஆறுகளில்
இதேபோன்று கடலூர் பகுதியில் என்எல்சி இருந்து வருவதனால் என்எல்சி ஒரு டன் நிலக்கரி வெட்டுவதற்கு நாற்பது டன் அளவு நீரை வெளியேற்றுகிறது. இதனால் நிலத்தடி நீர்மட்டம் வெகுவாக குறைந்து விட்டது. நிலத்தடி நீர்மட்டத்தை சோதனை செய்யும் மையத்தை அமைக்க வேண்டும் என்ற பல கோரிக்கைகள் உள்ளது. அது மட்டும் அல்லாமல் கடலூர் மாநகரினுடைய போக்குவரத்து நெரிசல், இதற்காக புதிய பேருந்து நிலையம் அமைக்க வேண்டும் என்பதும் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வருகிறது. இது கிடப்பிலேயே இருந்து வருகிறது. கடலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் சென்ற முறை திமுக இங்கு வெற்றி பெற்றிருந்தது. இந்த முறை திமுக தனது கூட்டணி கட்சியான Congress கட்சிக்கு விட்டு கொடுத்து விட்டது. தற்பொழுது அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்களில் வலிமையான வேட்பாளர் யார் என்ற கருத்து மக்களிடையே விடப்பட்டது. இதனுடைய அடிப்படையில் Congress கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ள வேட்பாளரான திரு விஷ்ணு பிரசாத் அவர்கள் ஆரணி தொகுதியின் எம்பியாக இருந்து வருபவர். இவர் பூர்வீக Congress கட்சியை சார்ந்தவர். திரு அன்புமணி ராமதாசின் சொந்த மச்சான் ஆவார். இவரை பற்றி கடலூர் தொகுதி மக்கள் இவர் யார் என்றே தெரியாது என்று கூறுவதுதான் முதல் மைனஸாக இவருக்கு அமைந்துள்ளது. இது மட்டும் அன்று ஆரணி தொகுதி மக்களே கூட இவர் யார் என்று தெரியவில்லை என்று கூறுகிறார்கள். கடலூர் தொகுதிக்கு இவர் புது முகமாக இருந்து வருகிறார். இதேபோன்று திமுக கூட்டணியில் உள்ள தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி வேல்முருகன் அவர்கள் கடலூர் தொகுதியில் Congress கட்சிக்கு ஆதரவாக நான் பிரச்சாரம் செய்ய மாட்டேன் என்றும் கூறிவிட்டார். இதுவும் ஒரு மைனஸாக பார்க்கப்படுகிறது. இவருக்கு உள்ள ஒரே ஒரு பிளஸ் என்னவென்றால் திமுக ஆதரவு என்பது மட்டுமே. திமுகவினுடைய வாக்குகளும் திமுக கூட்டணி கட்சிகளினுடைய வாக்குகளும் இவருக்கு சிதறாமல் விழுந்தால் இவர் வெற்றி பெற்று விடுவார். ஏற்கனவே கடந்த காலங்களிலும் திமுக கூட்டணியில் அங்கம் வகித்த Congress கட்சி இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளன. அதே ஒரு நிலை நீடித்தால் இங்கு இவரே வெற்றி பெற்று விடுவார் என்பதுதான் யதார்த்தம் ஆகும். அடுத்ததாக அதிமுக கூட்டணி சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ள தேமுதிகவினுடைய வேட்பாளரான சிவக்கொழுந்து நன்கு அறியப்பட்டவர். தேமுதிகவின் பலகாலமாக பயணித்து வருகிறார். இவர் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சிறப்பாக பணியாற்றியுள்ளார். இப்பொழுது நாடாளுமன்ற
தேர்தலுக்கு இவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
விஜயகாந்த் அவர்கள் இருந்ததனால் கடலூர் மாவட்டத்திலும் சரி, தமிழகம் முழுவதிலும் சரி தேமுதிகவிற்கான வாக்கு வங்கி கணிசமாக இருந்தது. விஜயகாந்த் பேச முடியாத இருந்த இறுதி காலகட்டத்திலேயே தேமுதிகவினுடைய வாக்கு வங்கி கணிசமாக குறைந்தும் விட்டது. தற்பொழுது விஜயகாந்த் இறந்து விட்டதால் அந்த அனுதாபத்தினால் இவருக்கு வாக்கு விழலாம் என்று கூறப்படுகிறது. அது மட்டும் அல்லாமல் அதிமுகவினுடைய கூட்டணி என்ற நிலையில் இருப்பதனால் அதிமுகவின் வாக்குகள் அனைத்தும் தேமுதிகவுக்கு கிடைத்தால் இவருக்கும் கணிசமான வாக்குகள் கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. எனவே இருவரும் கட்சிகளான அதிமுகவும் இங்கு வலிமையான ஒரு கட்சியாகவே இருந்து வருகிறது. எனவே அதிமுகவினுடைய வாக்கு இவருக்கு கிடைக்கும் பட்சத்தில் இவர் வெற்றி பெற்று விடலாம். மூன்றாவதாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளரான திரைப்பட இயக்குனர் திரு தங்கர்பச்சான் அவர்கள். இவர் இத்தொகுதிக்கு நன்கு பரிச்சயமானவர் என்ற ஒரு பிம்பம் உள்ளது. அது மட்டும் அன்று இவர் இந்த மண் சார்ந்த அரசியலை பேசுவார் என்ற ஒரு பிம்பமும் கட்டமைக்கப்பட்டு வருகிறது. இவர் திரைப்படத்துறையில் சிறப்பாக செயல்பட்டுள்ளார், பல விருதுகளை குவித்துள்ளார், இந்த மண் சார்ந்த சில கருத்துக்களையும் பேசியுள்ளார். மற்றபடி இவர் இந்த தொகுதிக்கு குரல் கொடுத்து வருவதாகவும் கூறி வருகிறார்கள். இவர் எந்த நிலையிலும் எந்த நேரத்திலும் இந்த தொகுதிக்காக குரல் கொடுத்ததாக தெரியவில்லை. கடலூர் தொகுதி பல இயற்கை சீற்றங்களால் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வந்துள்ளது. அப்பொழுதும் இவர் இந்த தொகுதியை சார்ந்தவர்தான், இந்த மண்ணை சார்ந்தவர்தான்.
இயற்கை பேரிடர்கள் வந்தபோது கடலூர் பக்கம் தலை காட்டாத இவர் கடலூருக்காக பேசினேன் என்று தொடர்ந்து கூறி வருகிறார்.
இவர் கடந்த காலங்களில் சமூக நீதி கொள்கைகளை பேசிக்கொண்டு தனது படத்தில் ஒரு கட்சியை சார்ந்த கொடிகளையும் கொள்கைகளையும் பரப்பி வந்தவர். இவருக்குள்ள நேர்மறையான கருத்து என்னவென்றால், இவர் இந்த மண்ணை சார்ந்தவர், திரைப்பட இயக்குனர், மண் சார்ந்த அரசியலை பேசியுள்ளார், இவர் இந்த மக்களுக்காக ஏதாவது செய்வார் என்பது மட்டுமே. இது இந்த தொகுதியில் உள்ள பலரால் கட்டமைக்கப்பட்ட ஒரு விடயமாகவே இருந்து வருகிறது. கடலூர் தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி சமீப காலமாக பல போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. என்எல்சிக்கு எதிரான நிலமெடுப்பு போராட்டமாக இருக்கட்டும், இதேபோன்று வடலூரில் வள்ளலார் பெருவழி மையத்தில் சர்வதேச மையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து உருவாக்கப்பட்ட போராட்டமாக இருக்கட்டும், இவை அனைத்தும் கடலூர் தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செல்வாக்கை உயர்த்தி உள்ளது. எனவே இந்த தொகுதியில் நேரடியாக திரு அன்புமணி ராமதாஸை போட்டியிடுவார் என்று கூறப்பட்டது. அப்படி இல்லை என்றால் வழக்கறிஞர் பாலு அவர்கள் போட்டியிடலாம் என்றும் கூறப்பட்டது. புதிய திருப்பமாக திரைப்பட இயக்குநரான திரு தங்கர்பச்சான் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இத்தொகுதியில் உள்ள மக்கள் இவரை நம்பி வாக்களிப்பார்கள் என்ற ஒரு பிம்பமும் உருவாக்கப்பட்டுள்ளது. இதனால் கடலூர் தொகுதியில் தங்கர்பச்சான் அவர்கள் வெற்றி பெற்று விடுவார் என்ற ஒரு பொய் பிரச்சாரமும் மேற்கொண்டு வருகிறது சில ஊடகங்கள். இதை அனைத்தும் கருத்தில் கொண்டு இவர் வெற்றி பெற்று விடலாம் என்ற ஒரு பிம்பமும் உருவாக்கப்பட்டு விட்டது.
அதற்கு அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளரான மணிவாசகம். நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து அனைத்து தேர்தலையும் தனித்தே சந்தித்து வருகிறது. இருப்பினும் அவர்கள் நான்கிலிருந்து ஐந்து சதவீத வாக்குகளை தொடர்ச்சியாக இத்தொகுதியில் தக்க வைத்துக் கொண்டு வருகிறார்கள். எனவே நாம் தமிழர் கட்சிக்கும் ஒரு குறிப்பிட்ட செல்வாக்கு இங்கு உள்ளது. இத்தொகுதியில் தற்பொழுது உள்ள நான்கு வேட்பாளர்களில் அனைத்து மக்களுக்கும் அறிமுகமான தெரிந்த வேட்பாளர்களாக கருதப்படுவது இரு வேட்பாளர்களே. ஒருவர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தங்கர்பச்சான், மற்றொரு வேட்பாளர் சிவக்கொழுந்து என்பவர்களே ஆவார்கள். எனவே போட்டி என்பது இந்த இரு வேட்பாளர்களுக்கு இடையில்தான் என்று சிலரால் கூறப்படுகிறது. ஆனால் திமுக இந்த தொகுதியில் வலிமையாக உள்ள கட்சி என்பதனால் நேரடி போட்டி என்பது திமுக மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இடையே என்று கூறப்படுகிறது. இறுதி முடிவை மக்கள்தான் கூற வேண்டும். நன்றி.